கோவை மணியக்காரன்பாளையம் ராக்காச்சி கார்டன் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ அமிர்த கலச விநாயகர் திருக்கோவிலில் கந்தசஷ்டி விழா ஒரு வார காலம் நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத கல்யாண சுப்பிரமணியர் திருக்கல்யாண உற்சவ திருவிழா நடைபெற்றது. கோவில் டிரஸ்டியும் துணைத் தலைவருமான டி செந்தில்குமார், சாந்தி ஸ்ரீ கிருத்திகா, ஸ்ரீ கார்த்திகா குடும்பத்தார் ஏற்பாட்டில் முருகன் வள்ளி தெய்வானைக்கு திருக்கல்யாணம் செய்து வைத்தார்கள். முன்னதாக கல்யாண சுப்பிரமணியருக்கு பால், தயிர், நெய், இளநீர், சந்தனம், குங்குமம் போன்ற பொருட்களுடன் அபிஷேக பூஜைகள் நடைபெற்ற பின் மணமகன் மற்றும் மணமகள் வீட்டிற்கு சேவல் கொடியும் மயில் கொடியும் கோவிலில் இருந்து எடுத்துக்கொண்டு மணமகன் வீட்டாரான சாந்தி டி செந்தில்குமார் மற்றும் மணமகள் வீட்டாரான கிருஷ்ணவேணி சுப்பிரமணியன் அவர்களது இல்லத்திற்கு சென்று அவர்கள் வைத்திருந்த சீர்தட்டுடன் ஊர்வலமாக திருக்கோவிலுக்கு வந்தடைந்தனர். பின்னர் திருக்கல்யாண உற்சவம் அனைத்து பக்தர்களுடன் சேர்ந்து விமரிசையாக நடைபெற்றது. இறுதியாக பிரம்மாண்டமான அன்னதானத்துடன் விழா சிறப்பாக நிறைவடைந்தது. இந்நிகழ்ச்சிக்கு தலைவர் ராம்குமார், செயலாளர் சுப்பிரமணியன், பொருளாளர் சீனிவாசன் மற்றும் சோமசுந்தரம், கவிதாசன், உமா மகேஸ்வரன், சண்முகம், ராமச்சந்திரன், ரங்கராஜ், மணிவாசகம், திலக்ராஜா முன்னிலை வகித்தனர். மேலும் ரமேஷ், ஜெய் பிரகாஷ், வெங்கடேசன், சுந்தரராஜன் ஆகியோர் பங்கேற்று விழா சிறப்படைய உதவினார்கள். இவ்விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
முருகா முருகா அழகென்ற சொல்லுக்கு முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா. சுடராக வந்த வேல் முருகா, கொடும் சூரரை போரிலே வென்ற வேல் முருகா. சுடராக வந்த வேல் முருகா, கொடும் சூரரை போரிலே வென்ற வேல் முருகா, கனிக்காக மனம் நொந்த முருகா, கனிக்காக மனம் நொந்த முருகா, முக்கனியான தமிழ் தந்த செல்வமே முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா. ஆண்டியாய் நின்ற வேல் முருகா, உன்னை அண்டினோர் வாழ்விலே இன்பமே முருகா. ஆண்டியாய் நின்ற வேல் முருகா, உன்னை அண்டினோர் வாழ்விலே இன்பமே முருகா. பழம் நீ அப்பனே முருகா, பழம் நீ அப்பனே முருகா, ஞான பழம் உன்னை அல்லாது பழமேது முருகா.